அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு தேவதைகள் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேவதைகளின் பிளஸ்ஸிங்ஸ் என்ன, கைடன்ஸ் என்ன வரக்கூடிய அடுத்த 7 நாட்களுக்கு அப்படின்னு நம்ம கிளியரா பொறுமையா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்குமே வந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு ஃபேத் அண்ட் டிசிப்ளின் இது மட்டும்தான் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு விஷயம் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சாலே இது ரெண்டு மட்டும் இருந்தாலே போதும். நம்ம எதுல நம்ம சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுல நம்ம சக்சஸ் ஆயிடலாம். ஃபெய்த் ஒண்ணு நம்பிக்கை, நான் செய்யற செயல் வந்து என்னுடைய கான்சியஸ்ல தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், இதுல வந்து வேற யாருடைய தலையீடும் இருக்காது, அப்படி இருந்தாலும் நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதை மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்ற உங்களுக்கு மீது இருக்க அந்த நம்பிக்கை ரொம்ப ஆழமா இருக்கணும். அதே மாதிரி டிசிப்ளின், கமிட்மெண்டோட ஒரு செயலை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா அதுல வந்து நம்மளுக்கு சக்சஸ் கிடைக்கும். டிசிப்ளின் சொல்லும் போது சுய ஒழுக்கமும் இருக்கணும், அதே மாதிரி சுய கட்டுப்பாடும் இருக்கணும். சுயமா நான் முடிவெடுக்கிறதுல நான் டிசிப்ளினா தான் இருக்கிறேன் அப்படின்ற அந்த மனப்பான்மையும் இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே இருந்தாலே நீங்க வாழ்க்கையில என்னவாக நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா மாறிடலாம். வாங்க இப்போ ரீடிங் குள்ள போலாம். இன்னைக்கு நம்மளுக்கு ஆர்ச் ஏஞ்சல் Zadkiel வந்திருக்காங்க. So I am cleansed within the violet flame. So Zadkiel இவங்க ஆல்ரெடி நம்மளுக்கு வந்திருக்காங்க. இந்த Zadkiel நம்மளுக்கு என்ன பண்றாங்க, நம்மளுடைய ஆராவை கிளென்ஸ் பண்றாங்க, நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜிஸை கிளென்ஸ் பண்றாங்க. ஸோ இது பார்த்துட்டு இருக்கும்பொழுது இன்றைக்கான தினம் வந்து போகி தினமா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நான் இதை அப்லோட் பண்ணும்போது. ஸோ உங்க மனசுல இருக்க, உங்க மேல இருக்க, உங்க கிட்ட இருக்க எல்லாமே நெகட்டிவிட்டிஸும் ஆர்ச் ஏஞ்சல் Zadkiel அப்படியே கிளென்ஸ் பண்றாங்க. நீங்க கண் மூடி யோசிக்கும் பொழுது உங்க மேல ஒரு வயலட் ஃபிளேம் படர்ற மாதிரியும் அந்த ஃபிளேம் வந்து உங்களை அப்படியே கிளென்ஸ் பண்ற மாதிரியும் நீங்க உணருங்க. நீங்க ஒரு இடத்துல காமா இருக்கீங்க, உங்க மனசுல வந்து இப்போ ஹீலிங்கை அக்செப்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்குது, அது நீங்க அக்செப்ட் பண்றீங்க. அந்த Healing உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு வயலட் கலர்ல ஒரு ஃபிளேம், ஒரு வெளிச்சம் உங்க மேல தலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்க மேல அப்படியே படர்ந்துகிட்டே வருது, படர்ந்துகிட்டே வருது. அந்த ஃபிளேம் படர படர உங்க மனசுக்குள்ள ஒரு பீஸ் கிடைக்குது, ஒரு அமைதி கிடைக்குது. அந்த அமைதியானது உங்களை இன்னும் சாந்தப்படுத்துது. எத்தனையோ சிக்கல்கள் நீங்க பார்த்திருக்கலாம், எத்தனையோ மன உளைச்சல்கள்ல நீங்க இருக்கலாம், எத்தனையோ டென்ஷன்ஸ் இருக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி உங்களை விட்டு கடந்து போகுது. உங்க ஆரா பியூரிஃபை ஆகுது. இந்த வயலட் ஃபிளேம் உங்க மனசையும் சரி, உங்க உள்ள இருக்க இன்னர் சைல்டையுமே கிளென்ஸ் பண்ணி கிளியர் பண்றாங்க. உங்க மேல இருக்க அந்த ஃபிளேம் உங்களை முழுசா கவர் பண்ணிட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு மாதிரி உங்களை கவர் பண்ணி உங்களை ப்ரொடெக்ட் பண்றாங்க. ஸோ இந்த வயலட் ஃபிளேமை நீங்க அப்படியே உணருங்க, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. ஆர்ச் ஏஞ்சல் Zadkiel கொடுக்கக்கூடிய இந்த கிளென்சிங்கை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. So Archangel Zadkiel Angel Wisdom suggested that you are visualizing yourself is the violet flame and invoking Archangel Zadkiel to help you. இந்த வயலட் ஃப்ளேம் உங்க மேல படரும் பொழுது நீங்க வந்து அவங்கள அக்செப்ட் பண்றீங்க. ஆர்ச் ஏஞ்சல் Zadkiel உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்து அவங்க கொடுக்குற ஹீலிங்கை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. நீங்களாகவே அந்த வயலட் ஃப்ளேமாகவே மாறுறீங்க. எந்த இடத்துலயுமே உங்க ஆரா வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகியோ ஆரா வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஃபேஸ்க்குள்ள போனாலும் நீங்க அந்த இடத்துல ப்ரொடெக்டடா இருக்கீங்க. ஸோ இது எல்லாமே Zadkiel உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இன்றைக்கான கிளென்சிங் ஒரு ஹீலிங்கா கொடுத்துருக்காங்க. Thank you so much. நம்ம இப்போ ரீடிங்குள்ள போகலாம். ஸோ பவர், விஸ்டம், நாலேஜுக்கும் விஸ்டம்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கும் பொழுது அது நுனிப்புல் மாதிரி நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோமா, இல்லைன்னா ஆழ உழுந்து தெரிஞ்சுக்கிறோமா? நிறைய இடத்துல கம்யூனிகேஷன் வந்து சரியில்லாததால தான் ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகளே வருது. ஒரு விஷயத்த நீங்க ஆழ தெரிஞ்சுக்காம மேலோட்டமா ஒரு நுனி புல் மேயிற மாதிரி அதை தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ எந்த காரியமானாலும் அதை ஆழமா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ரியாக்ஷன்ஸையும் உங்களுடைய டிசிஷன்ஸையும் பாருங்க. மேலோட்டமா தெரிஞ்சுக்கிட்டு ஓவர் டூ பண்ணாதீங்க. ஸோ பவர், உங்களுக்குள்ள இருக்க இந்த பவர், அந்த பவர் சொல்லும்போது இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்க will power, உங்களுக்குள்ள இருக்க ஸ்ட்ரென்த், அது என்னைக்குமே பிலீவ் பண்ணுங்க. மத்தவங்க சொல்லிட்டாங்க, மத்தவங்க என்னை வந்து டிக்ரேட் பண்ணிட்டாங்க, மத்தவங்க என்னை வந்து நீ இதுக்கெல்லாம் சரி வர மாட்ட, நீ இதெல்லாம் உன்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்றதுக்காக நீங்க உங்களை சப்ரஸ் பண்ணிக்காதீங்க. ஒரு இடத்துல நீங்க தகுதியே இல்லாத ஒரு இடத்துல உங்களை வந்து ஒரு கப்புல நீங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரியும் நீங்க எந்த அளவுக்கு கேப்பபிளான பர்சன் சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஏத்தாற் போல் நீங்க வந்து அதுக்கான பர்சனா மாறுங்க. ஸோ இன்றைக்காக அழகா கொடுத்திருக்க இந்த ஒரு ரீடிங் எல்லோருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு ரீடிங்கா நான் பார்க்கிறேன். அதே மாதிரி ஆர்ச் ஏஞ்சல் Zadkiel கொடுக்கக்கூடிய இந்த ஹீலிங்கையும் அக்செப்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ எப்பவுமே எந்த விஷயத்தையுமே நுனிப்புல் மேயாம ஆழ உழுந்து அதுல இருக்க சாராம்சத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்பயுமே ஆழ உழும்பொழுதுதான் நம்ம இப்போ பொங்கலை நோக்கி நம்மளுடைய டேஸ் போயிட்டு இருக்கு. நுனிப்புல் அப்படின்னு சொல்லும் பொழுது மேலோட்டமா ஒரு புல்லை நீங்க நட்டு வச்சீங்கன்னா அது வளர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரூட் வந்து உள்ள போய் ஒரு ஸ்ட்ராங்கான கிரிப்பான ஒரு மரமாகவோ செடியாகவோ மாறாது. அதுவே ஆழ உழுந்து ஒரு விதைய போட்டு பாருங்க, அதுல இருக்க அதுல இருக்க வேர்கள் இன்னும் ஆழமா போய் வெகு நீண்ட நாட்கள் நம்மளுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மரமாகவோ அல்லது ஒரு செடியாகவோ நம்மளுக்கு நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு செடியாகவோ மரமாகவோ அது வளரும். ஸோ எப்பயுமே உங்களுக்குள்ள ஒரு ட்ரீம்ஸ் இருக்கு, பர்பஸ் இருக்கு அப்படின்னும் பொழுது அதையும் நீங்க ஆழமா விதைங்க. மேலோட்டமா எனக்கு கிடைச்சாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்றது அது சரண்டரிங். அந்த சரண்டரிங்குள்ள போகும்பொழுது நம்ம வந்து ட்ரீம்ஸ் நான் இதெல்லாம் வாழ்க்கையில அச்சீவ் பண்ணோம் அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஸோ உங்களுக்குள்ள ஒரு டீப்பான ஒரு தேடுதல் இருந்துச்சுன்னா அந்த தேடுதலுக்கான வழி என்ன, எங்க போனா எனக்கு இது கிடைக்கும், எங்க போனா எனக்கு இதுக்கான ஞானம் கிடைக்கும், எங்க போனா எனக்கான இந்த கொஸ்டின்ஸ்க்கான பதில் கிடைக்கும் அப்படின்ற அந்த தெளிவான மனப்பான்மையோட உங்க வாழ்க்கையை எப்பயுமே எதிர்கொள்ளுங்க. ஆர்ச் ஏஞ்சல் Zadkiel உங்களை எல்லா இடத்துலயுமே ப்ரொடெக்ட் பண்ணி சேவ் பண்ணிட்டே இருப்பாங்க, கிளன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க போகும் வரும் வழியே எல்லாத்துலயுமே உங்களை தடங்கல்கள் இருந்தாலும் அதுல இருந்து விலக்கி உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல வாழ்க்கை முறையும் அமைச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான பிளஸ்ஸிங்ஸோடு நான் இந்த பதிவை முடிக்கிறேன். எல்லோருக்குமே இது பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பா போகியா இருக்கும். உங்க மனசுல இருக்க கவலைகளும் சரி, துன்பங்களும் சரி, வெறுப்புகளும் சரி, அல்லது எந்த விதமான கோபமும் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், ஆனா இனிமேலும் அதை கேரி பண்ணிக்காம நீங்க போகியை வந்து எரிக்கும் பொழுது இதையும் போட்டு அது கூட எரிச்சு ஒரு தூய்மையான ஒரு மனதோட வரக்கூடிய நாட்களை, வரக்கூடிய தை மாதத்தை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நானும் உங்களோட சேர்ந்து இந்த ஒரு ரெசல்யூஷன் கூட சொல்லலாம். இந்த ரெசல்யூஷன்ஸை நானும் உங்களோட சேர்ந்து எடுத்துக்கிறேன். Thank you so much.